வணக்கம், welcome to Thanjavur Samayal. காடை வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. இது செய்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது எடுத்திருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளி அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரம் வதங்கிடும். உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வதக்கிக்கலாம். அப்போ தான் வெங்காயம் தக்காளியில் இருக்க தண்ணி குறையாமல் இருக்கணுங்கிறதுக்காக நான் மூடி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இது கூட கழுவி வச்சுருக்க காடையை இதோட சேர்த்து வேக வச்சுக்கலாம். இதில் நான் பத்து காடை எடுத்திருக்கேன். ஒரு காடையை நாலு பீஸாக கட் பண்ணியிருக்கேன். சேர்த்து வறுத்துக்க. நீங்கள் முழுசாகவும் வறுக்கிறா இருந்தாலும் வறுத்துக்கலாம். ஒரு காடையை அப்படியே முழுசாக கழுவிட்டு நீங்கள் வறுக்கணுன்னாலும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கும் போது போட்டிருக்கோம். இப்போ காடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு வேக வைக்கணும். அனல் அதிகமாக வச்சோன்னா நம்ம தண்ணி ஊற்றலை, தண்ணி ஊற்றாமல் வேகிறதுனால மிதமான சூட்டில் வேக வச்சு எடுத்துக்கணும். இது சீக்கிரம் வெந்துடும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வேகணும். வேகும்போதே கொஞ்சம் தண்ணி இருக்கையிலே நம்ம மசாலா சேர்க்கலாம். கொஞ்சம் கிரேவியாக வேணுங்கிறவங்க தண்ணி கொஞ்சம் ஊற்றியே வேக வச்சுக்கலாம். அப்போ தண்ணி நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மசாலா போடலாம். வெந்ததுக்கப்புறம் மசாலா போட்டிங்கன்னா கருகாமல் வறுத்து எடுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு அனலை குறைச்சி வச்சு வேக வைக்கணும். இப்போ மிதமான அனல்லேருந்து குறைவான அனலுக்கு மாற்றி வேக வைக்கணும். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு கிரேவியாக வேணுங்கிறவங்க தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இதை மூடி வச்சு குறைவான அனல்லையே வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வறுக்கிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க, கருகக்கூடாது. மிளகாத்தூளோட கலர் மாறாத அளவுக்கு வேக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், நம்ம சுவையான காடை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.